வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு புத்தகம் ம் முதல்ல கடவுளை எப்படி செங்கல் செங்கலா வச்சு கட்டுறதுன்னு ஒரு how to manual மாதிரி ஆரம்பிக்குது. ஆனா கடைசியில நீங்களே கடவுள்னு சொல்லி முடிச்சா எப்படி இருக்கும்?
ஹா, அது ஒரு பெரிய ஷிஃப்ட் இல்லையா?
அதேதான், இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற சுக்லா, அதாவது ஒயிட் யஜுர்வேதத்தோட ஒரு என்ன சொல்றது, ஒரு வேற லெவல் கதை. வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம்.
போலாமே.
இன்னைக்கு நாம பார்க்கறது வந்து இந்த சுக்லா யஜுர்வேதம் எப்படி வெறும் சடங்குகள்ல ஆரம்பிச்சு ரொம்ப ஆழமான தத்துவத்துக்கு போகுதுங்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பத்தி தான்.
ஆமா, அந்த ஜேர்னி ரொம்ப முக்கியமானது.
நம்ம போன தடவை கிருஷ்ணா, அதாவது பிளாக் யஜுர்வேதத்தை பத்தி பேசணும் இல்லையா? அது வந்து மந்திரங்களும் விளக்கங்களும் கலந்து ஒரு ஆனோடேட்டட் டெக்ஸ்ட் புக் மாதிரி கொஞ்சம் கிச்சடியா இருக்கும்னு சொன்னோம்.
ஆமா, எல்லாம் ஒன்ன கலந்திருக்கும்.
ஆனா இந்த சுக்லா, அதாவது ஒயிட் யஜுர்வேதம் ஒரு கிளீன் டெக்ஸ்ட் புக் மாதிரி, ரொம்ப பக்கா ஆர்கனைஸ்ட். மந்திரங்கள், அதாவது ஃபார்முலாஸ் தனியா ஒரு புத்தகம், அதோட விளக்கங்கள் காமெண்ட்ரி அது தனி புத்தகம்.
ம்
இதுக்கு காரணம் யாஜ்ஞவல்கியா முனிவர்னு சொல்றாங்க. அவர் சூரிய கடவுள் கிட்ட இருந்து இந்த ஃப்ரெஷ் பியோர் வேதத்தை வாங்கினாராம்.
கரெக்ட். அந்த பிரிவினை ரொம்ப முக்கியம். யாக்ஞவல்கியர் எதுக்காக இந்த மாதிரி ஒரு தூய்மையான வடிவத்தை உருவாட்டினாருங்கிறது அதுவே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஒருவேளை சடங்குகளை தெளிவா செய்யணும், குழப்பம் வரக்கூடாதுங்கிற எண்ணமா இருக்கலாம்.
இருக்கலாம்.
இந்த சுக்ல யஜுர்வேதத்துல ரெண்டு முக்கிய பகுதிகள் இருக்கு. ஒன்னு வாஜஸனேயி சம்ஹிதா. இதுதான் அந்த கிளீன் ஃபார்முலா புக். வெறும் மந்திரங்கள் மட்டும் இருக்கும்.
இதுல ஒரு செம்ம ட்விஸ்ட் இருக்கு பாருங்க. மொத்தம் நாற்பது சாப்டர்ஸ்.
ஆமா.
முதல் முப்பத்தொன்பது சாப்டர்ஸ் முழுக்க முழுக்க கர்மகாண்டா, அதாவது வெறும் சடங்குகள், அமாவாசை பூஜை, சோம யாகம், அஸ்வமேத யாகம்னு ரொம்ப டீட்டெயிலா போயிட்டே இருக்கும்.
ம் செயல்பாடு சம்பந்தப்பட்டது.
ஆனா அந்த நாற்பதாவது சாப்டர், அதுதான் ஈஷாவாஸ்ய உபனிஷத். யோசிச்சு பாருங்க, அந்த புத்தகத்தோட ஸ்ட்ரக்சரே ஒரு ரோடு மேப் மாதிரி இருக்கே.
அப்படியே இருக்கு.
தேர்ட்டி நைன் படிகள் செயல், அதாவது கர்மா செஞ்சு மனசை பக்குவப்படுத்திக்கிட்டே கடைசி படியான ஞானத்துக்கு, ஞானாக்கு தயாராகன்னு சொல்ற மாதிரி இல்ல?
மிகச் சரியான கவனிப்பு. அது தற்செயலா அமைஞ்சதில்ல, அந்த வேதத்தோட நோக்கத்தையே காட்டுதது. இதன் இரண்டாவது பகுதி சதபத பிராமணா.
ஆமா, பிராமணம்.
இது ஒரு கம்பேனியன் வால்யூம். நீங்க சொன்ன மாதிரி அந்த மந்திரங்களோட ப்ரொஃபசர்ஸ் நோட்ஸ் மாதிரி. இதுக்கு நூறு பாதைகள் கொண்ட பிராமணம்னு அர்த்தம்.
நூறு பாதைகளா? அப்ப ரொம்ப பெருசா?
ரொம்ப பெரியது. ஒரு பெரிய என்சைக்ளோபீடியா மாதிரி. சம்ஹிதால இருக்கிற ஒவ்வொரு மந்திரத்தோட பின்னணி, அதுக்கான காரணம், அதாவது வை, அது சம்பந்தப்பட்ட கதைகள், சிம்பலிசம் எல்லாமே இதுல விளக்கப்பட்டிருக்கும்.
ஓஹோ. இதுல சில என்ன சொல்றது, ரொம்ப பிரம்மாண்டமான காஸ்மிக் ரிச்சுவல்ஸ் பத்தி இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, முக்கியமா அக்னிகாயனா, நெருப்பு பலிபீடம் கட்டுறது. புக்ஸ் சிக்ஸ்ல இருந்து டென் வரைக்கும் இத பத்தி தான் டீட்டெயிலா பேசுது.
அக்னிகாயனா, அது என்னது அது?
கதைப்படி பிரபஞ்சத்தை படைச்ச பிரஜாபதி பிரம்மா மாதிரி வச்சுக்கோங்களேன். அவர் படைப்புக்கு பிறகு ரொம்ப களைச்சு போய் உடல் சிதறிட்டாராம்.
அப்படியா?
இந்த அக்னிகாயனா சடங்குல ஆயிரக்கணக்கான ஸ்பெஷல் செங்கற்களை வச்சு அந்த பலிபீடத்தை கட்டுறது மூலியமா யாகம் செய்யறவங்க பிரஜாபதியோட உடம்ப லிட்ரலி திரும்ப கட்டுறாங்களாம்.
அடேங்கப்பா, நிஜமாவே கட்டுறாங்களா செங்கலை வச்சு?
ஆமாம், அந்த பலிபீடமே ஒரு மினி யூனிவர்ஸ் மாதிரி. பூமி, வளிமண்டலம், வானம் எல்லாத்தையும் குறிக்கும். அதோட ஐந்து அடுக்குகள் வந்து ஐந்து பருவங்களை, அதாவது காலத்தை குறிக்குது.
வாவ், செம்ம கான்செப்ட் இல்ல?
இதுல ரொம்ப ஃபேசினேட் பண்ற விஷயம் என்னன்னா, அந்த செங்கலை அடுக்கிறது வெறும் பிசிக்கல் செயல் மட்டும் இல்ல, அது ஒரு ஆழமான தத்துவ புரிதல்.
ம், புரியுது.
அந்த சடங்கு மூலமா யாகம் செய்யும் யாஜமான, அதாவது யாகம் செய்பவர், தனக்கும் ஒரு அழிவில்லாத தெய்வீக உடலை உருவாக்கிக்கிறார். அந்த செயல் மூலமா பிரபஞ்சத்தோடையும் காலத்தோடையும் தன்னை இணைச்சுக்கிறார். அதோட சிம்பலிசம் ரொம்ப ஆழமானது.
சரி சரி. இந்த பிராமணத்துல இது மாதிரி இன்னும் நிறைய ஆழமான சடங்குகள் இருக்கா?
இருக்கு. இன்னொரு முக்கியமான உதாரணம் புக் தேர்ட்டீன்ல வர அஸ்வமேதா, குதிரை யாகம்.
ஓ, அஸ்வமேத யாகம் கேள்விப்பட்டிருக்கேன். யாகங்களின் ராஜான்னு சொல்லுவாங்களே.
அதேதான். இது ஒரு ராஜாவோட அதிகாரத்தை நிலைநிறுத்துற ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ரிச்சுவல்.
பொலிட்டிக்கலா? எப்படி?
ஒரு ராஜாவோட குதிரைய ஒரு வருஷம் தடையின்றி நாடு முழுக்க சுத்தி வர விடுவாங்க. யாரும் அதை தடுக்கலன்னா அந்த ராஜா ஒரு சக்கரவர்த்திங்கிறதுக்கு இது ஒரு பெரிய அங்கீகாரம், ஒரு ஸ்டாம்ப் ஆஃப் அப்ரூவல் மாதிரி.
ஓ, அப்போ இந்த பவரை காட்டுறதுக்காக.
ஆமா, இந்த யாகம் ராஜாவோட எல்லா பாவங்களையும் போக்கி அவரை ஒரு முழுமையான சாவரனா மாத்துதுன்னு இந்த பிராமணா சொல்லுது. இது மட்டும் இல்லாம பல புராண கதைகளுக்கும் இது ஒரு மூல ஆதாரம்.
அப்படியா? உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு மனுவோட வெள்ளப்பெருக்கு கதை இருக்கு இல்லையா, மத்ஸ்ய அவதாரம்.
ஆமா ஆமா.
அது முதன் முதல்ல முழுசா விவரிக்கப்படுறது இந்த சதபத பிராமணத்துல தான், புக் ஒன்ல வருது. இது அந்த காலத்து நம்பிக்கைகள், கதைகள் எல்லாத்தையும் நல்லா பதிவு செஞ்சிருக்கு.
இன்ட்ரெஸ்டிங்.
ஆனா இங்கேயும் ஒரு பெரிய ட்விஸ்ட். இந்த பிரம்மாண்டமான சதபத பிராமணோட கடைசி பகுதி இருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய உபனிஷத்கள்ல ஒன்னான பிருஹதாரண்யக உபனிஷத்.
சொல்லுங்க. அட, மறுபடியும் உபனிஷத்தா? அப்போ சாமிதாவோட கடைசியிலும் உபனிஷத், பிராமணாவோட கடைசியிலும் உபனிஷத்.
எக்ஸாக்ட்லி. மறுபடியும் நம்ம யாஜ்னவல்கியா தான் இங்கேயோ ஹீரோ.
ஓ, அவரே தானா? எக்ஸ்டர்னல் சடங்குகளுக்கான தூய வேதத்தை வாங்கின அதே ஆளு.
ஆமா, அதே முனிவர் தான் இப்போ இந்த உபநிடத்தத்துல மிக உயர்ந்த இன்டர்னல் தத்துவத்தை போதிக்கிறார். அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம், நிதி நெதி, இது இல்லை இது இல்லை, இந்த மாதிரி மகா வாக்கியங்கள் எல்லாம் இங்க தான் வருது.
என்ன ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க.
ஒரே ஆளு ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லயும் இருக்காரு.
அந்த உபனிஷத் எப்படி தொடங்குதுன்னு பாருங்க. வெளியுலக சடங்குகளின் ராஜாவான அஸ்வமேதாவை எடுத்து அது அப்படியே இன்டர்னலைஸ் பண்ணுது, அதாவது அகவயமாக்குது.
ஆமா. எப்படி?
உண்மையான அஸ்வமேத யாகத்தை மனசுக்குள்ளேயே செய், இது ஒரு தியானம் அப்படின்னு சொல்லுது. விடியல் தான் குதிரையோட தலை, சூரியன் அதோட கண், காத்து அதோட மூச்சுன்னு அந்த எக்ஸ்டர்னல் சடங்குக்கு ஒரு இன்டர்னல் தியான அர்த்தம் கொடுக்குது.
வாவ், இதுதான் இந்த ஷிஃப்ட் பாயிண்டா?
நிச்சயமா. இதுதான் இந்து சிந்தனை வெளி சடங்குகளிலிருந்து உள்நோக்கிய தத்துவத்துக்கு திரும்புற ஒரு முக்கியமான தருணம் சொல்லலாம். சடங்க வெறும் செய்யறத விட அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது முக்கியம்னு இந்த டெக்ஸ்ட் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
புரியுது புரியுது.
அதான் சுக்ல யஜுர்வேதம் அதோட பரிணாம வளர்ச்சியையே, கர்மால இருந்து ஞானத்துக்கு மாறுறதையே நமக்கு படம் பிடிச்சு காட்டுது.
சோ சுருக்கமா சொன்னா சுக்ல யஜுர்வேதம் ஒரு கச்சிதமான டூ பார்ட் சிஸ்டம் மாதிரி.
ஆமா.
பார்ட் ஒன் வாஜஸனேயி சம்ஹிதா சடங்குகள் வழியா நம்மள ஈஷாவாசிய உபனிஷத்துங்கிற முதல் தத்துவ படிக்கு கூட்டிட்டு போகுது.
கரெக்ட்.
பார்ட் டூ சதபத பிராமணா அந்த சடங்குகளோட ஒய்ய விளக்கி அக்னிசயனா மாதிரி பிரம்மாண்டமான சடங்குகளை புரிய வச்சு கடைசியில பிருஹதாரண்யக உபனிஷத்துன்ற தத்துவத்தோட உச்சத்துக்கு கொண்டு போகுது.
சரியா சொன்னீங்க. வெளியுலக சடங்கா உள்ளுணர்வு தியானமா மாத்திர ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இது.
என்ன ஒரு பயணம் பாத்தீங்களா? செங்கல் வச்சு எப்படி ஒரு தெய்வீக உருவத்தை கட்டுறதுன்னு அக்னிசயனா சொல்லி கொடுத்த ஆரம்பிச்சு கடைசியில நீங்களே அந்த தெய்வீகம்தான் பிருஹதாரண்யக உபனிஷத் அப்படின்னு புரிய வைக்கிற ஒரு முழுமையான வழிகாட்டி மாதிரி இருக்கு இந்த சுக்ல யஜுர்வேதம்.
ம்
வேதாந்த சிந்தனையோட ஆணி வேற இதுல இருக்குன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
இந்த வெளிச்சடங்குல இருந்து உள்முகமான புரிதலுக்கு மாறின இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது இன்னைக்கு நமக்கு என்ன சொல்ல வருது? ஒருவேளை செயலை விட புரிதல் முக்கியம்னு சொல்ல வருதா?
அது ஒரு நல்ல கேள்வி.